ஒவ்வொரு நாளும் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டு கையால போட்டுருக்காங்க தருணமே கிடைக்கல இந்த அவங்க நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது பல பேருக்கு பயனடையணும் அப்படிங்கிறதுனாலதான் வந்து ஒரு இருபத்தஞ்சு பள்ளிகள் தேர்ந்தெடுத்து பண்ண அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணலாம் முடிவு பண்ணணும் அதே மாதிரி இருபத்தி ஹாஸ்பிட்டல்ஸோ இல்லாட்டி வந்து ஆதரவற்றோடு இருக்கிற பள்ளிகள் இல்லாட்டி இல்லங்களை தேர்ந்தெடுத்து பண்ணலாம்னு ஒரு இருபத்தஞ்சு தேர்ந்தெடுத்தோம் அதுக்கப்புறமா வந்து ஒரு இன்னொரு தமிழ் கொடுத்த தான் அன்னே தன்னார்வலர்கள் வந்து இங்க அவ்வளவு பேர் இயங்கிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு அந்த பாராட்டுகள் கிடைக்கிறது எல்லாம் அவங்க பாராட்டு எதிர்பார்க்குறவங்களும் கிடையாது உண்மையாகவே எனக்கு வந்து அழைச்சா வருவாங்களானே எனக்கு ஒரு மயம் இருந்துச்சு ஏன்னா பாராட்டு எதிர்பார்க்காம வேலை செய்றவங்க அவங்களுக்கு நம்ம என்ன தொகை கொடுத்தாலும் அது உடனே தான் போய் சேரும் அப்படி ரொம்ப நல்லா பணியாற்றவங்கன்னு சொல்லி நம்ம ஒரு லிஸ்ட் எடுக்கலாம்னு எடுத்தா ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு அதுல இருபத்தஞ்சு பேர் தான் எங்களால இப்ப பண்ண முடிஞ்சிச்சு அந்த இருபத்தஞ்சு பேர் தேர்ந்தெடுத்து அவங்களை அழைச்சு நம்ம எந்த தொகை கொடுத்தாலும் அது பல பேருக்கு போய் சேரும் நிச்சயமா தெரியும் எங்களை வந்து எங்களை கௌரவப்படுத்தி அதை வந்து வாங்கிட்டு அவங்க எல்லாருக்கும் நன்றி சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து என்னங்க என்னங்க தரலாம் அப்படின்னு கேட்டா அன்பா இருக்க கத்துக் கொடுங்கன்றது தான் சொல்றாங்க அவங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதோ இல்லாத என்ன படிக்கணுமோங்கிறதெல்லாம் தாண்டி அன்புதான் முக்கியன்றாங்க அப்படி இந்த அன்புங்க ஒரு விஷயத்துக்காக முன்ன பின்ன தெரியாதவங்க உதவி வேணும்னு கேட்க தெரியாதவங்களை போய் பார்த்து நின்று அவங்களுக்கு என்ன தேவைன்னு தொடர்ந்து இயங்குறது சாதாரண விஷயம் இல்லை இங்க வந்து என்னால இன்னைக்கு எவ்வளவு முடியுதோ நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி நிறுத்தாம பண்றது இருக்கு இல்லையா அவங்க யாருமே இங்க பெரிய வசதி வாங்கி போய் இருக்கிறவங்க கிடையாது தனக்கு இது வேணும் தனக்கு வேணும்னு நினைச்சிருந்தா இவங்க அவங்கள அதை தாண்டி போயிருக்கலாம் அதை நாடி போயிருக்கலாம் எனக்கு ஒரு வீடு வேணும் ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சா அதை நாடி போயிருக்கலாம் அப்படி இல்லாமல் என்னை சுத்தி இருக்கிற மக்கள் சந்தோஷமா இருக்கணும் அன்னைக்கு பார்த்தேன் அவங்க வந்து வீடு இல்லாம ரோட்ல படுத்திருக்காங்க அவங்களுக்கு என்ன பண்ண முடியுங்கிற சிந்தனை எப்பவுமே மனசில் ஓடிட்டு இருக்கிறதுனால தான் அவங்களால இப்ப இயங்க முடியுது இவங்களை இங்க அழைச்சு இங்க இந்த மீடியா வெளிச்சத்து முன்னாடி அடையாளப்படுத்துறது எனக்கு சந்தோஷமா இருக்கு ஏன்னா இங்க உதவி பண்றோம்னு நினைக்கிறாங்க நிறைய பேர் இருக்காங்க ஆனா யார் மூலமும் உதவி பண்றதுன்னு தெரியாது பணம் இருக்கு ஆனால் நேரம் இல்லை அப்போ இங்க நேரம் செலவழிச்சு மதிப்பிட முடியாத அந்த நேரத்தை செலவழிச்சு அங்கே போய் நின்று வேலை செய்யணவங்க இவ்வளவு நல்ல உள்ளங்கள் இங்க இருக்காங்க அப்படின்னு நம்ம மக்களுக்கு தெரியணும் அதுக்காகவே இது ஆர்கனைஸ் பண்ணணும்னு சொல்லலாம் ஏன்னா இந்த இதன் மூலமா இவங்க எல்லாம் அந்தந்த ஊர்ல இருக்காங்கன்னு தெரியும் வெவ்வேறு ஊர்ல இருந்து வந்திருக்காங்க இங்க ஸோ அங்க இருக்கிற செல்வந்தர்கள் அங்க இருக்கிற நல்ல மனிதன் படைத்தவர்கள் யாருக்கு உதவி பண்ணணும் யார் மூலமா உதவி பண்ணணும்னு நினைச்சா அவங்க எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு அடையாளப்படுத்தி காட்டுறது இதுல முக்கியமாக நான் நினைச்சேன் அதுக்காக இந்த விழா ஏற்படுத்தி கொடுத்த தம்பிகளுக்கும் நன்றி இங்க வந்திருந்து பெருமை சேர்த்து இந்த விஷயத்தை பதிவு பண்ண பத்திரிக்கை எல்லா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பணி தொடரும் நிறைய விஷயம் பட வேண்டியது இருக்கு இது ஒரு இடைக்காலம்னு சொல்லலாம் அந்த இந்த இதை செய்ய முடிச்ச முடிஞ்சதுங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப நன்றி யூ